சாம் பி செல்லதுரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உங்களுடைய சோர்ஸ் யாரு? உங்களுடைய ஆதாரம் யார்? உங்களுக்கு எங்கிருந்து வருது உங்கள் உதவி? நீங்கள் உங்கள் கண்களை எங்கே ஏறெடுத்து பார்க்க வேணும்? நாசியில சுவாசம் உள்ள மனுஷனே அல்ல, யாரை ஏறெடுத்து பார்க்க வேண்டும்? இந்த சுவாசத்தை மனுஷனுக்கு கொடுக்கிறார், அவரை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய தேவைகளை சந்திக்கும் ஆதாரமாக தேவன் இருக்கிறார். என் கண்களை தேவனை நோக்கி நான் ஏறெடுக்கிறேன். கண்களை அங்க வைங்க, மனுஷன் பேர்ல அல்ல. எங்க மாமா கொடுக்கலங்க, எங்க பெரியப்பா கொடுக்கலங்க, எங்க சித்தப்பா கொடுக்கலங்க, எங்க அப்பா கொடுக்கலங்க, யாரும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. கண்களை மனுஷர் மேல வைக்க வேண்டாம். கண்களை யார் மேல வைங்க? இப்படி தேவன் பேர்ல வையுங்கள், இயேசு ராஜாவின் பேர்ல வையுங்கள். இதுதான் வாழ்க்கையின் சீக்ரெட். பாருங்க, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதனுடைய ரகசியம் இதுதான்.